அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இந்த குழந்தைக்காக முயற்சி பண்றவங்க, அதே போல தாம்பத்தியத்துல திருப்தி அடையலன்னு சொல்றாங்க இல்லையா, ஆண்கள் பெண்கள், இது மாதிரி உள்ளவங்க சில பேர் கேள்வி கேட்கறாங்க. என்ன அப்படின்னா, என்ன பொசிஷன்ல நாங்க தாம்பத்தியம் அந்த செக்ஸ் பொசிஷன் பண்ணாக்க எங்களுக்கு வந்து திருப்தியாகவும் இருக்கும், அதே நேரம் குழந்தைக்கும் சப்போர்ட் பண்ணும், அதே நேரம் ரெண்டு பேருமே திருப்தி ஆயிடணும், ஒருத்தர் மட்டும் இல்ல ரெண்டு பேரும் திருப்தி ஆகிற மாதிரி எது இருக்கான்னு கேக்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து நிறைய கூகுள்ல பாக்குற அந்த இமேஜஸ், கார்ட்டூனு, இல்லைன்னா வந்து சில வீடியோஸ் பாக்குறாங்க இல்லையா, அதுல வந்து நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய இருக்கு, அதெல்லாம் நாங்க வந்து ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆனா அதனால எந்த பயனும் கிடையாது. அப்போ பெஸ்ட் பொசிஷன் ஆண் பெண் ரெண்டு பேரும் திருப்தி ஆகிற மாதிரி அப்படின்னாக்க மூணு பொசிஷன் தான் இருக்குது. ஒன்னு வந்து மிஷினரின்னு சொல்லி இந்தியன் ஸ்டைல், அதாவது கீழே பெண் மேல ஆண் பண்றாங்க இல்லையா, இது வந்து மிஷினரின்னு. அப்புறம் லாலிபாப்னு சொல்லுவாங்க, காலை தூக்கிட்டு பெண்ணோட கால் தூக்குன மாதிரி இருக்கும், அது ஒண்ணு. மூணாவது பாத்தீங்கன்னாக்க டாகிமாங்க. சோ இது தெரியும் இல்லையா, டாகி ஸ்டைலுங்கிறது. இந்த மாதிரி ஒரு மூணு பொசிஷன் தான். தெரியலன்னா கூட நீங்க கூகுள்ல போட்டு பாத்துங்க, அதுக்காக சொல்றேன். இந்த மூணு விஷயங்கள் தான் ஆண் பெண் ரெண்டு பேருமே திருப்தி ஆக முடியும். அதே நேரம் குழந்தைக்கு ட்ரை பண்றவங்க இது மூணுக்குள்ள பண்ணீங்கன்னா தான் கன்சீவ் ஆக முடியும். மத்த வேற எது ட்ரை பண்ணீங்கனாலும் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு வலியோ டிஸ்டர்பன்ஸோ ஏதோ ஒன்று நடக்கும், சைக்காலஜியா டிஸ்டர்ப் ஆயிருவாங்க. அதுல யாரோ ஒருத்தர் ஹாப்பியா இருப்பாங்க, ஒருத்தர் ஹாப்பினஸ் ஆகாம இருப்பாங்க. சோ இந்த விஷயங்களுக்காக தான். அதனால அந்த வீடியோக்கள் பாக்குறதுங்கிறது அவங்களும் ஆர்டிஸ்ட் இல்லையா, காசு வாங்கிட்டு அவங்க வந்து ஹாப்பினஸ் இருக்க மாதிரி ஆக்ட் பண்றாங்க. அப்ப கூகுள்ல போறதெல்லாம் சும்மா அவங்க மைண்டுக்கு தோணதை டிசைன் பண்ணி போட்டிருப்பாங்க, நிறைய அந்த செக்ஸ் பொசிஷன் போட்டிருப்பாங்க. நீங்க அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மூணு வந்து பெஸ்ட் பொசிஷன், இதை ட்ரை பண்ணி பாருங்க.